மறக்கையிலே அண்ணா வேற புது நம்பர் எடுக்க மாட்டேன்றாரோ என்னவோ. உன்ன மறக்கலே. அண்ணா அண்ணா நான் தானா, எங்கண்ணா வந்துட்டீங்களா? வந் ஆ அண்ணா தருமபுரி எங்க வரீங்கன்னா லக்கியம்பட்டி இருக்குல்லண்ணா, லக்கியம்பட்டி கோயில் அங்க அரச மரம் ஒண்ணு இருக்கு பாருங்க, பஸ் ஸ்டாப் கிட்ட. அங்க வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணா. ஆ சரிண்ணா, ஆ சரிண்ணா. ஆ முகேஷ் கண்ணன் வாங்க வாங்க வாங்க. முகேஷ் கண்ணன் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முகேஷ் கண்ணன்? நல்லா போயிடுச்சு, சடனாக குறைச்சி போட்டான் வியூவர்ஸை. என்ன சாப்பிட்டாச்சு அக்கா? சாப்பிட்டேன். ஷாம் வாங்க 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 ஷாம். மாமி ஃபர்ஸ்ட் லைவ் என்ன ஆச்சு? ஐயோ அது கட்டாயி போச்சுடா, என்னன்னு தெரியலடா சீனி. எக்கா ஸ்ட்ரீமிங் கம்மியா இருக்கு. ஓகே தெரியலையே. ஹலோ ஹாய்ப்பா, ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணா நம்ம லைக் பண்ணிருங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் பத்தாவது like come on come on come on like is ten, like is ten, come on come on come on come on come on. டட டட மாமி டுடே ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆ அப்படியா? Hi Prabhakaran, hi hi. உங்க ட்ரெஸ் சூப்பர், தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா thank you. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க மக்கா? நான் பெத்த மக்கா, எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க மக்கா? பக்கத்திலேயே யாரு? என் பாப்பா இருக்கா. சின்ன குயிலாந்தா இன்னும் என்ன மறக்கலையே. மாமி உங்களுக்கு தங்கச்சி இருக்கா? தங்கச்சி இல்லை, நான் மட்டும்தே. மோட்டா மோட்டா ஹாய். எல்லாரும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்ன தெரிஞ்சவங்க எல்லாருமே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. பர்வீன் வாங்க வாங்க வாங்க. ஹாய் அக்கா, ஹாய் சுபாஷே. நான் பெத்த மக்கா, வாடா வாடா, எங்கடா போன அம்மா லைவுக்கு வராம? செல்லக்குட்டி அக்காவோட லிப்ஸை பார்த்து ஸ்க்ரீன் டபுள் டச் மட்டும் பண்ணிடுங்க மக்களே. மூணே மூணு, எத்தனை பேருக்கு இருக்கீங்க? ஆனால் மூணு லைக் தான் கீது இருக்கு. பண்ணிடுங்க செல்லக்குட்டி. ஸ்க்ரீன் டபுள் டச் தானே சொல்றேன். தங்க பிள்ளைகளா, லால் மிலுக்குகளா. ஓ வீடியோ போட்டிருக்கியா பாப்பா இன்னைக்கு நீ?
ஆமா ஆமா. ரெண்டு வீடியோ.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. பிம்பிள்ஸா இருக்குங்க நண்பர்களே. மாமி உங்களை மாதிரி ஒரு பொண்ணை நான் நேத்து தேனியில பார்த்தேன். சூ ரத்தம் வரும், சுண்டி விட்டா ரத்தம் வரும் கலர்ல இருந்துச்சு. அப்படியா? சரிடா சரிடா. மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் ஹாய் பா. Akash Akash hi sister hi. Subscribe பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத பிடிச்சி லைக் பண்ணிடுங்க. சசி மதி பர்வின் இரண்டு பேரும் என் பெஸ்ட் தோழிகள் சசி. அப்படியா? அடா அடா சாரிப்பா சாரி. வாங்க வாங்க எங்களோட சேனலுக்கு வந்து உங்களை வருக வருக என வரவேற்கிறோம் மக்களே. பெஸ்ட் தோழிகள் மதி பர்வீன். எந்த ஊரு பிரபாகரன்? அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அப்படியா? சாமி கிட்ட வேண்டிட்டு வந்தியா எனக்கு? ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. ஏ என் சக்கா வா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. மருதாணி வச்சிக்காங்க, ரொம்ப அழகா இருக்கா. ஐயோ வச்சிருக்கேன். என்ன கலர்? ஹாய் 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 வாங்க என்ன பண்ணுங்க.
ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே ஹாய்ப்பா மதிவதனி. ஓ அப்படியா? ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா. Screen double touch me Mathivathani. Churidar போடலையா இன்னைக்கு அக்கா? போடணும்பா போடணும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாருங்க, இந்த பிம்பிள்ஸ் பாருங்க, என்ன பாடா படுத்துதுங்க மக்கா. அங்கங்கங்க கொப்பளம் வந்தது. ஒரு ஐஸ் கியூப் ஆனால் எங்கள் பிள்ளை எடுத்துன்னு வர மாட்டேன். ஃபோன் ஃபோனில் சொல்கிறேன் சசி. ஓகே ஓகே பிரபாகரன். வாங்க வாங்க வாயாடி வந்துட்டேனுங்க. ஹாய் அக்கா. ஹாய் பாய் செல்லம் ஹாய். எப்படி இருக்க? நல்லா இருக்க நல்லா இருக்க. என்னதான் உங்களுக்கு டெய்லியும் ஒரு அழகு அழகு குறையிற மாதிரி இருக்கா? புறா காட்டுங்க. காட்டிடலாங்க. மருதாணி யாரு வச்சா? நானே வச்சுக்கிட்டேன்.
ஏன்னா நம்ம சொல்லு இப்போ கட் ஆயிடுச்சு.
மருந்தா அந்த ஐஸ் கியூப் மட்டும் ஒன்று கச்சிப்புன்னு வச்சுக்கிட்டேன். வருண் வாங்க வருண், எப்படி இருக்கீங்க வருண்? கொஞ்சம் கழுத்துல ஏங்க கம்முன்னு இருங்க. குழவி வேற நம்ம செடி அடியிலிருந்து கடிச்சு பிடிச்சிங்க நீங்க வேற. நெக்ஸ்ட்டு மீன் பண்ணாதீங்க. அந்த சா காட்டுற இருங்க, அப்புறமா ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். மாமி சொல்லுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு மக்களே. லைக் பண்ணுங்க. டுவெண்ட்டி லைக்ஸ் யாரோடது மக்களே? இன்னும் செவன் லைக் போட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி லைக்ஸ் ஆயிடும் மக்களே.
ஓகே.
நோ, அந்த கட்சி பண்ண மழை அடிக்கும். அப்படியா? சரிங்க சரிங்க. இந்த ஊரு கேட்டாக மதியாத. Okay okay. Five likes, come on come on come on. அந்த பத்து லக்கி பர்சன் யாரு மக்களே? ஐம்பதாவது லைக்ஸ், ஐம்பதாவது லைக்ஸ் ஒன்று.
இதாகுது. நான் ஆகலை. அது தள்ளி கூட ஆகலைன்னு சொன்னது.
இவ்வளவு மொத்தமா அதெல்லாம் ஆகாது பாப்பா.
வேற எது மாட்டா.
துண்டு கூட இல்லையே வெளியே. அடி இதுக்கு இருக்கு எல்லாம் கண்ணு வலிக்காதா சொல்லு. வலிக்குது, என்ன பண்றது? லைக் போட்டேன் டீச்சர். குளிச்சிங்களா? இன்னும் குளிக்கலப்பா. மாமி கோல்டு என்ன ஆச்சு? கோல்டு அப்படியே தாண்டா இருக்கு மருமகனே. ஐம்பதாவது லைக்ஸ், கமெண்ட் கமெண்ட் மக்களே, கமெண்ட். ஐம்பதாவது லைக்ஸ் யார் மக்களே? Like is fifty. Come on come on come on come on, சீக்கிரம் கம் ஃபாஸ்ட். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கு. ஓல்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கு. Thank you thank you Gautham. இந்த ஐஸ் கியூப்பே கரைஞ்சிரும் போல இருக்குது. இவ அறுத்துட்டு வரதுக்குள்ள. வாங்க வாங்க. டீச்சரா நீங்க? இல்லைங்க, அவங்க அப்படி சொல்றாங்கங்க. ஹாய். சரி கேட்டுங்க. மணி அண்ணா மேரேஜ் போறீங்களா அக்கா? இல்லப்பா, போகலப்பா. மணி அண்ணா கல்யாணத்துக்கு போகல. அவங்க தான் கேட்டாங்க. சண்டே என்ன ஸ்பெஷல்? மட்டன் குழம்பு. ராம்ல பேப்பர் போட்டு, ரம்ல பெப்பர் போட்டு போட்டு அடியா போட்டு அடிக்கிட்டா. மாமி உங்களை பார்த்தா நாட்டாமை மூவில வர டீச்சர் மாதிரி. ஏ இப்பதான்டா நடம் படம் போட்டாங்கப்பா, நாட்டாமை படம் பார்த்தேன்டா. கம்முல பேப் போடு உங்களுக்கு மூடு வரும். அட லூசு பையல. டீச்சர் எனக்கு கண்ணு சொல்லி காட்டுங்க. கணக்கு அப்படியா? சொல்லி கொடுத்துடலாம் விடு. கணக்கு தானே, சொல்லி கொடுத்துடலாம் விடு. ஹாய் ஹாய் பா. சரவணகுமார் ஹாய், நான் தான். வாங்க சரவணகுமார். பிரவீனா ரொம்ப பியூட்டி, thank you. Arun மதிய வணக்கம் மேடம். மதிய வணக்கம்ப்பா. கமெண்ட் கமெண்ட் கமெண்ட். இன்னும் த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கு. ஃபிஃப்டி லைக்ஸ் வரணும் மக்களே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம முடிச்ச லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க மக்களே. சின்ன குயில் நான் தான் இன்னும் என்ன மறக்கலையே, உன்னை விட்டு இங்கு இன்னும் வேலை பிடிக்கலையே. என் மாமா என் மாமா. மாமி என்ன அது மரி சேரை பிளவுஸ் போட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணுங்க. மரி சேரியா? அப்படியானா மடி சேரியா?
சாரி.
ஏ அதெல்லாம் எனக்கு கட்ட தெரியாதுடா எப்பா.
வேற ஐசு எவன்டா அவன் வாயில புய்சு போடா, நீங்கள் மட்டன் மாதிரி தானே இருக்கீங்க. அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க. மயங்கி போயிட்டீங்களா? ஆமாங்க ஆமாங்க. இந்த பிம்பிள்ஸு தாங்க வலி. Tamil song I ask time okay from house keeping you are teacher. அவள் காப்பி குடிச்சு சென்றால் நானும் அவளுடன் அமர்ந்தேன். அவள் சொன்னாள் சர்க்கரை எங்கே? நான் சிரித்து நிற்கேன் நீ என்று. <laughs> அப்படியா ராக்கி? ஓகே அக்கா, தொப்புளுக்கு மெசேஜுக்கு பண்ணு. அடி உளம். லைவ் போட்டு லைக் பாருங்க மக்களே. கமெண்ட் கமெண்ட் லைக் போடுங்க லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து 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 ஃபிஃப்டி லைக்ஸ் யாரோட மக்களே? டூ மினிட்ஸ் தான் இருக்கு மக்களே. கமெண்ட் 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 மக்களே, கமெண்ட் சீக்கிரம் மக்களே, கம் ஃபாஸ்ட். இவ்வளோ வர டீச்சர் மாதிரி அந்த ஒயிட் கலர் சாரி ப்ளவுஸ் போட்டு. ஆமாடா ஆமா.
குடிக்கிறீங்களா?
அது ஆஹா. வானத்து நிலவுக்கு நிலவு வரும் நேரத்தில் நான் என்ன துட்டாக்க நானே பொண்ணு போறக்காம்.
நானே போறேன்.
மக்களே வாங்க வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க மக்களே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க மக்கா. வேணா வேணாம் கௌதம், நான் உங்களை ரொம்ப சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் அந்த கொப்பளங்க பாருங்க, கட்டி ஆட்டம். ஆமா ஆமா ஆமா. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. My song ஒன்று கேளுங்கண்ணா. நான் ஓளறல ஓளறலண்ணா. Sorry sorry. Okay okay, விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் பண்ணிடுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. நம்ம யாரும் வந்து தப்பா பேசக்கூடாது, தப்பா இது பண்ணக்கூடாது. நம்ம லைவ்ல வந்து எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் ஒன் லைக் பண்ணியாச்சு நண்பா. Okay okay, thank you. நம்ம அடுத்தவங்கள மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம ஜாலியா சந்தோஷமா என்டர்டைமா பேசுவோம் சரிங்களா? என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை கொண்டு போறோம் சொல்லுங்க. வாழ்க்கையில இருக்கிறது என்னவோ கொஞ்ச நாளைக்கு தான். எல்லாருமே சந்தோஷமா வச்சுட்டு போவோமே. நான் சொல்றது கரெக்டா ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுவோம். என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போறோம்?
அவ்வளோதான் அக்கா. ஆ, அந்த ட்ரெஸ் எவ்வளோ அக்கா? இந்த ட்ரெஸ்ஸா டூ ஃபிஃப்டி. யார் இது? மக்களா, ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு. வர கம்மிங் ஃப்ரைடே வந்து அவங்க வீட்டில் பாப்பா பூ என்னது பூப்பெட்டி, அதாவது வயசுக்கு வந்திருக்க பொண்ணு, அதனால ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அதனால அட்ரஸ் தெரியலன்னு.